வணக்கம். தமிழ்நாட்டில் ஓய்வூதிய இயக்குநரகம் மூடப்பட்ட சம்பவம் அரசு அதிகாரிகள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போது அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் கொண்டு வரப்படும் என திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளாகியும் இன்னும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தும் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என அரசு ஊழியர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். அண்மையில் வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் முதலமைச்சர் ஸ்டாலினை மீண்டும் எதிர்க்கட்சித் தலைவராக்குவோம் என அரசு ஊழியர்கள் சங்கம் கண்டன அறிக்கையை கூட வெளியிட்டிருந்தது. இந்நிலையில்தான் ஓய்வூதிய இயக்குநரகம் மூடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு இனி பழைய ஓய்வூதியத்திற்கு வாய்ப்பே இல்லை என்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஓய்வூதிய இயக்குநரகம் மூடல், தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு இனி வாய்ப்பே இல்லை. அரசு ஊழியர்களுக்கு செய்நன்றி கொன்ற திராவிட மாடல் அரசு. தமிழ்நாட்டில் தனித்தனி அமைப்புகளாக செயல்பட்டு வந்த ஓய்வூதிய இயக்குநரகம், அரசு தகவல் தொகுப்பு விவர மையம், சிறு சேமிப்பு இயக்குநரகம் ஆகியவை கலைக்கப்பட்டு அவற்றின் தலைமை பதவிகள் ஒழிக்கப்பட்டு தமிழ்நாடு கருவூலங்கள் கணக்குத்துறையுடன் இணைக்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருக்கும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த முடிவு கண்டிக்கத்தக்கது. அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களின் ஓய்வூதியம் தொடர்பான அனைத்து விவகாரங்களையும் ஓய்வூதிய இயக்குநரகம் தான் கையாண்டு வந்தது. ஓய்வூதியர்களின் குறைகளை அறிய மாவட்டம் தோறும் குறைதீர்ப்பு கூட்டங்களை இந்த அமைப்பு தான் நடத்தி வந்தது. இப்போது இந்த அமைப்பு கலைக்கப்பட்டிருப்பதன் மூலம் தமிழக அரசு சொல்லாமல் சொல்லியிருக்கும் செய்தி தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படாது என்பதுதான். அரசு ஊழியர்களை பொறுத்தவரை இது மிகவும் கசப்பான செய்தியாகும். 20 ஆண்டுகளுக்கு முன் இந்தியா முழுவதும் பழைய ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்போது அந்த நிலை முற்றிலுமாக மாறி மத்திய அரசே ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்தியாவில் 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைக்கு வந்துள்ளது. தமிழ்நாட்டிலும் அத்தகைய திட்டத்தை செயல்படுத்தப் போவதாக வாக்குறுதி அளித்து தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. அதன்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு ஓய்வூதிய இயக்குநரகம் தனி அமைப்பாக செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். ஆனால் ஓய்வூதிய இயக்குநரகம் மூடப்பட்டிருப்பது எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை அனைவரும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். தமிழக சட்டப்பேரவையில் கடந்த 2022ஆம் ஆண்டில் கருவூலங்கள் மற்றும் கணக்குகள் துறை, அரசு தகவல் தொகுப்பு விவர மையம், ஓய்வூதிய இயக்குநரகம், சிறுசேமிப்பு இயக்குநரகம் போன்றவற்றின் செயல்திறனை மேம்படுத்த அத்துறைகள் சீரமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி அத்துறைகளின் செயல்திறனை மேம்படுத்துவதற்கு மாற்றாக அத்துறைகளையே மூடியிருப்பது எத்தகைய சீர்திருத்தம் என்பது தெரியவில்லை என்று டாக்டர் ராமதாஸ் பதிவிட்டுள்ளார். தமிழக அரசின் இந்த நடவடிக்கைக்கு பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆனால் அரசு தரப்பிலிருந்து இன்னும் எந்த விதமான தகவலும் இல்லை. ஓய்வூதிய திட்டம் கொடுக்கப்படும், கொடுக்கப்படாது அப்படின்னு எந்த தகவலும் இல்லை. அதிகாரப்பூர்வமாக எதுவும் தகவல் வந்துச்சுன்னா நம்ம சேனலில் தெரியப்படுத்துவோம்.